வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து நான்காம் பத்தில் அமைந்த இரண்டாவது பாடல், அதாவது 32வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூல் முழுமையுமே சேர மன்னர்களை பற்றி பாடக்கூடியது. அதில் இந்த நான்காம் பத்தானது களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் என்ற சேர அரசனை பற்றி காப்பியாற்று காப்பியனார் என்ற புலவர் பாடியதாக அமைஞ்சிருக்கு. இதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய அந்த இரண்டாவது பாடல், அதாவது நான்காம் பத்தில் இரண்டாவது பாடல், 32வது பாடல்னு சொல்லலாம். இது என்ன தலைப்பில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறப்போ, களை அமல் கழனி அப்படிங்கிற தலைப்பில் அமைந்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்குறப்போ, மூங்கிலை போன்ற பருத்த நெல்லின் தாள்கள் நிறைந்த வயல். அதாவது இப்போ மூங்கில் பார்த்துருப்போம் இல்லையா, எவ்வளவு வலிமையாக இருக்கும், அது மாதிரி நெல்லினுடைய தாள்கள் இருக்குமா. இப்போ நெற்பயிர் விளைஞ்சிருக்கும், அதனுடைய தாள் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த பகுதியில் இந்த பாடலை குறிப்பிடும்போது அந்த நெல்லினுடைய தாள்கள் அடிபாகம் இருக்கும் இல்லையா, அது வந்து மூங்கில் மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வயல் பகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பு எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா, இந்த பாடல் வரிகளில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொத்தம் 17 அடிகள் கொண்டதாக இந்த பாடல் இருக்குது. அதில் அந்த சிறப்பான வரியாக எதை நினைக்கிறாங்களோ, அந்த சிறப்பான வார்த்தைகளாக எதை நினைக்கிறாங்களோ அதைத்தான் இந்த பாட்டுக்கு தலைப்பாக வைப்பாங்க. அந்த வகையில் இந்த பாட்டு கலையமல் கழனி அப்படிங்கிற தலைப்பில் அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த பாடலில் அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மன்னனிடத்துல நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. இருந்தாலும் அதுல எல்லாம் மேலான ஒரு குணமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தா பொறையுடைமை, அதாவது பொறுமை. அதை பற்றி புகழ்ந்து சொல்லக்கூடிய வகையில் தான் காப்பியாற்று காப்பியினார் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்க்குறப்போ, மாண்டனை பலவே போர்மிகு குரிசில் நீ மாதிரம் விளங்கும் சால்பும் செம்மையும் முத்துடை மறுப்பின் மழக்களிறு பிளிர என்பதாக தொடங்கி மொத்தம் 17 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த அரசனை பற்றி சொல்லும்போது மாண்டனை பலவே போர்மிகு குரிசில். அப்போது குரிசில் அப்படின்னா தலைவன் அர்த்தம். மாண்டனை என்றால் மாட்சிமையுடையவன், சிறப்புடையவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போர்க்களத்தில் இந்த அரசனை, இந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலை எதிரிட்டு வரக்கூடியவர்கள் பகைவர்கள். அந்த பகைவர்களை விட மேம்பட்டு விளங்கக்கூடியவன் நீ அப்படின்னு சொல்கிறார். அப்போது எத்தனை பகைவர்கள் வந்தாலும் அவங்களுக்கெல்லாம் மேலாக அவங்கள விட வலிமையால் சிறப்புற்றவனாக விளங்கக்கூடியவன் நீதான் அப்படின்னு சொல்லி புலவர் வாழ்த்துகிறார் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலை. அப்போது போர்க்களத்தில் எதிரிட்டு வந்தாரான பகைவரனும் மேம்பட்டு விளங்கும் போர்த்தலைவனே, அந்த பகைவர்களோட மேம்பாடு உடையவன், அவங்கள விட சிறப்புடையவனாக விளங்கக்கூடியவனாக இருக்கிறாய்.
அது மட்டும் இல்லாமல் நீதான் முன் சொன்னார் போல பல வகையான மாட்சியுற்றனை, நீ பல வகையான சிறப்புகளை கொண்டவன். அது மட்டும் இல்லாமல் திசை அனைத்தும் விளங்கச் செய்யும் நற்குண நிறைவு, எல்லா திசைகள்லையும் உன்னுடைய நல்ல குணம் பரவி இருக்கிறது. அந்த பொதுவாக 4 திசைகள் சொல்லுவோம். அப்படி எல்லா திசைகளிலும் உன்னுடைய நல்ல குணம், அப்புறம் நடுவுநிலைமை பரவி இருக்கிறது. நடுவுநிலைமைனா தெரியும் இல்லையா? அதாவது ஒருதலை பட்சமாக நீதி வழங்காமல் யாரிடத்துலையும் நியாயமான முறையில் நீதி வழங்கக்கூடிய தன்மை கொண்டவன் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாருன்னு அப்படின்னா, யானைகள், அந்த இளம் யானைகள், அதில் கொம்பில் பார்த்தீங்கன்னா முத்துக்கள் இருக்குமா. யானையினுடைய கொம்புலையும் முத்துக்கள் விளையும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த யானைகள் பிளிருது, அந்த ஒளி எழுப்புது. அப்படி அந்த யானைகள் வந்து எப்படி கிளம்புதோ அந்த மாதிரி தூசிப்படை கொண்டவர்கள் உன்னுடைய மறவர்கள். தூசிப்படைனா வீரர்கள் படை. அந்த அந்த ஆண் யானை எப்படி போர்க்களத்துக்கு ஒளி எழுப்பிட்டு கிளம்புமோ அது மாதிரி உன்னுடைய வீரர்களும் அந்த போரிலே ரொம்ப விருப்பம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உன்னுடைய வீரர்கள் பகைவருடைய நாட்டினுடைய முடிவிடம் வரைக்கும் போவாங்க. பகைவருடைய நாட்டுக்கு போவாங்க, அவங்களுடைய நாட்டில் எல்லை வரைக்கும் போவாங்க. அங்கே போய் அந்த பகைவனுடைய வலிமையை அழிச்சிட்டு அங்கிருந்து பொன்னும் பொருளும் கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்து அந்த பொன்னும் பொருளும் யாருக்கு கொடுப்பாங்க தெரியுமா? உன்னை புகழ்ந்து பாடுறாங்க இல்லையா, உன்னை புகழ்ந்து ஆடுகிறார்கள் அல்லவா, அந்த பாணர் கூத்தர். பாணர்னா பாடுறவங்க, கூத்தர்னா ஆடுறவங்க. அவங்களுக்கும் சந்தோஷப்படுற மாதிரி அந்த பகைவர் நாட்டில் பெற்ற பொருள்களை எல்லாம் பகிர்ந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுத்து மகிழ்ச்சி அடைவாங்க. அப்படி கொடுத்தாலும் கூட உன்னுடைய செல்வமானது கொஞ்சம் கூட குறைவுபடாது. அப்போ உன்னுடைய வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பகைவர் நாட்டுக்கு போய் பகைவர்களை அழித்து அவர்கள் செல்வங்களை எல்லாம் கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்து பாணர்களுக்கும் கூத்தர்களுக்கும் அதை பரிசாக கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாலும் கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வம் என்னாகாது, கொஞ்சம் கூட குறையாது. அப்படிப்பட்ட வளமை கொண்டவன் நீ அப்படின்னு சொல்றாரு இந்த காப்பியற்று காப்பியனார். இதெல்லாமே களங்காய்க்கண்ணி நார்முடிச்சாரனுடைய சிறப்பையும் அவனுடைய வீரர்களுடைய சிறப்பையும் தான் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் தளர்ந்த குடிகளை திருத்தி, தளர்ந்த குடிகள்னா மக்கள், அந்த மக்கள்லேயே ரொம்ப வறுமையில் இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்கள வளமையாக மாற்றக்கூடியவனாகவும் நீ இருக்கிறாய். இதையெல்லாம் நினச்சி பார்த்தா உன்னுடைய சிறப்புகளை எண்ணி பார்த்தா கலர்ச்சி காய்கள் கூட போதாது. இந்த கலர்ச்சி காய்கள்னா என்ன அப்படின்னா எண்ணிக்கைக்காக பயன்படுத்தக்கூடியது. இன்றைக்கி நம்ம ஏதாவது ஒன்று எண்ணணும்னா விரல் விட்டு எண்ணுறோம் இல்லையா, 1 2 3 4ன்னு, அந்த மாதிரி கலர்ச்சி காய்களை வச்சு எண்ணுவாங்க. அந்த மாதிரி எண்ணி பார்க்குறப்போ உன்னுடைய புகழை அந்த கலர்ச்சி காய்களை வச்சு கூட என்ன பண்ண முடியாது, எண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீ வந்து சிறப்புடையவனாக இருக்கிறாய். அதே மாதிரி பகைவர்களை கொல்லக்கூடிய போர்த்தொழிலும் வல்லவன் நீ.
ஆனால் உங்கள்கிட்ட எக்கச்சக்கமான பண்புகள் இருக்குது, நல்ல பண்புகள் இருக்குது. ஆனால் அதில் ஒரே ஒரு பண்பை மட்டும் நினச்சி நான் வந்து ரொம்பவுமே வியப்படைகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன பண்பு அப்படின்னு பார்த்தா, நெடுமிடல் அஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன், அவன் வந்து உங்ககிட்ட போருக்கு வந்தான். அப்போ அவன் அழியுமாறு, அவனுடைய வலிமை கெடுமாறு அந்த பெரிய மலை மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய யானைப்படையோடு போய் அவனுடைய நாட்டு பகுதிகளில் நீ அவனுடைய வளம் கெடுமாறு நீ பாசறையில் தங்கின. போர்க்களத்தில் ஒரு பாசறை அமைத்து தங்கினாய். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கால்களையுடைய நாரை இருக்கும். அது தனக்கு வரக்கூடிய அந்த மீன், அந்த இரையாக வரக்கூடிய மீன்களை கவர்ந்து செல்லக்கூடிய அளவுக்கு நீர்வளம் பெற்றது. அதே மாதிரி அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா வயல் நல்லா விளைஞ்சிருக்குது. மூங்கிலினுடைய தாள் மாதிரி அந்த நெற்பயினுடைய தாள்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நாட்டையும் நீ கைப்பற்றிக்கிட்ட. ஆனால் அந்த எதிரி, அந்த நெடும்பிடல் அஞ்சி உன்னுடன் பகை கொண்டு வரக்கூடிய காலம் வரைக்கும் நீ அமைதியாக இருந்த. உன்னுடைய சினத்தை வந்து நீ காட்டவே இல்லை. இருந்தாலும் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நீ என்ன பண்ண, அவர்களை அழித்தாய். அப்புறம் நீ அவர்களை நீ வந்து அவங்களை ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க நாட்டு மக்களிடத்துல நீ கோபம் கொள்ளவில்லை. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அரசர் ஜெயிச்சிட்டாங்கன்னா, எதிரி நாட்டை ஜெயிச்சிட்டாங்கன்னா அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் துன்பப்படுத்துவாங்க. ஆனால் நீ என்ன பண்ண, அந்த மாதிரிலாம் பண்ணலை. அப்போது நீயும் அவர்களை ஜெயிச்சு கை கொண்டதன்றி அந்த நாட்டை கைப்பற்றினது இல்லாமல் அந்த நாட்டு மக்களிடத்துல ஒருபோதும் நீ சினம் கொண்டதில்லை, கோபம் கொண்டதில்லை. அவர்களை நீ துன்புறுத்தாதவனாகவும் விளங்கினாய். இதுதான் பெரிதும் வியத்திற்குரியது. இதுதான் ரொம்பவுமே வியப்படை செய்யக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ இதை மறுபடியும் ஒரு சுருக்கமாக சொல்லலாம். போர் தொழில் சிறந்து விளங்கக்கூடிய தலைவனே, நீ பல நல்ல குணங்களால் சிறப்புடன் திகழ்கின்றாய். எல்லா திசைகளிலும் உன்னுடைய பண்பும் நடுவு நிலைமையும் பறந்துள்ளன. முத்துக்கள் கொண்ட கொம்பையுடைய ஆண் யானை பிளிர போர் செய்யும் விருப்பம் மிகுந்து எழும் தூசிப்படை பகைவர் நாட்டில் சென்று உயர்ந்து நிற்கவும் பாணர் சுற்றம் மகிழ்ச்சி அடைய கொடுத்தலால் குறையாத செல்வ வளமும் கொண்டவன் நீ. தளர்ந்து இருக்கக்கூடிய குடிகளை திருத்தி அவர்களுக்கு செல்வங்களை கொடுத்தவன் நீ. பகைவரை அழிக்கும் போரில் வெற்றி மிக்கவனே, உன் பண்புகளில் சிறந்ததாகிய பொறுமை எனக்கு வியப்பை தருகிறது அப்படிங்கிறார். அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த வலிய ஆற்றலுடையவன் அஞ்சி என்ற எதிர்நாட்டு தலைவன், அவன் அழிய நீ யானை படையோடு சென்று தங்கினாய். அந்த பெரிய கால்களையுடைய நாரைகள் தன்னுடைய இரையை கவரக்கூடிய அளவுக்கு வளமான நெற்பயிர்கள் இருந்த பகுதி. அந்த நெற்பயிரினுடைய தாள்கள் மூங்கில் மாதிரி இருக்கும், தவறாத விளைச்சலுடையதாக இருக்கும். அப்படிப்பட்ட பகைவர் நாட்டை அவர்கள் செய்த குற்றத்திற்காக நீ என்ன பண்ணன, கைப்பற்றினாய். அது மட்டும் இல்லாமல் ஒரு வகையிலும் தகுதி இல்லாத பகைவரிடம் சினப்பதே தொழிலாக கொண்ட பகைவரிடம் கூட நீ சினவாது நீ இருந்தாய். அப்படிப்பட்ட பொறுமை வந்து வியக்கத்தக்கதாக இருக்கிறது. அப்போ உன்னுடைய அந்த பொறுமையை எப்படி பாராட்டுவது? இப்படியாக மன்னனுடைய பல குணங்களையும் சொல்லி அதுலேயும் அவனுடைய பொறையுடைமை, அந்த பொறுமையை மிகுதியாக புகழ்ந்து சொல்லக்கூடியதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.